Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் அட்சய லக்ன பத்ததி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது அப்படின்னு பார்த்தோன்னா, ஒவ்வொரு பதிவாகவே வந்து பார்த்துட்டு வந்துட்டு தான் இருக்கும். மாசி மாத ராசி பலன் வந்து ஒவ்வொரு நட்சத்திரமாக இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் ஆர்டர் வரிசையாக வந்து பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அதன் வடிவில் வந்து இந்த வீடியோ பதிவில் பார்க்கும் பொழுது கடக ராசியில் வரக்கூடிய இந்த புனர்பூசம் நான்காம் பாத நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் சரி, அடுத்தபடியாக பூச நட்சத்திரக்காரங்களுக்கு மூன்றாவதாக பார்த்தோன்னா ஆயுள்யம். ஸோ இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போகுது அப்படிங்கிற தகவலை இந்த வீடியோ பதிவில் நம்ம முழுசாக பார்க்கலாம். புனர்பூசம் நான்காம் பாதம் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாசி மாதம் அப்படின்னு பார்த்தோன்னா, பொதுவாகவே நீங்கள் வந்து அடுத்தவருடைய வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்து வழிநடத்தி கொண்டு போகக்கூடிய நபர் தான் நீங்கள். மேன்மேலும் இந்த மாசி மாதத்தில் உங்களுக்கு இருந்து வந்த பண கஷ்டம் முற்றிலுமே வந்து அகல ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லை, வேலை சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு இருந்து வந்த தடைகள் ஆகட்டும், எதிரியோட நிலையாகட்டும், இது எல்லாமே வந்து உங்களுக்கு எதிரியாக இருந்தது அந்த மாதிரி திரும்பி பார்க்க வைக்க வேண்டிய நிலை அப்படிங்கிறது இந்த மாசி மாதத்தில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது. மேலும் லாபஸ்தானத்தில் குரு பகவான் அமர்வில் இருக்கனால உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய மாதமாக இந்த மாசி மாதம் அமைவதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அடுத்தபடியாக திருமண வயதில் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கும் பொழுது வரன் உங்களுடைய வீடு தேடி வரக்கூடிய தன்மைங்கிறது இருக்குது. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினர் அப்படின்னா கட்டாயம் ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு இந்த மாசி மாதத்தில் வந்து கிடைக்கும். பொருளாதார ரீதியாக இவ்வளோ நாளாக இருந்து வந்த நெருக்கடி எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக சீராக தொடங்கும். இந்த மாசி மாதம் முன்னேற்றமாக இருக்கக்கூடிய மாதமாக தான் இருக்குது. வியாபாரம் தொழில் செய்கிறவங்களுக்காகட்டும் அவங்களுக்குமே தவிர பார்ட்னர்ஷிப்பில் இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். இல்லை பார்ட்னர்ஷிப் போடாமல் சுய தொழில் செஞ்சுட்ருக்க நபர்களாக இருந்தீங்கன்னா வண்டி வாகனம் சார்ந்து கட்டடம் சார்ந்து தொழிலில் இருக்கிறவங்களுக்கு ஏகப்பட்ட ஒரு லாப நிலைகள் தரக்கூடிய மாதமாக இந்த மாசி மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. அடுத்தபடியாக பார்க்கும் பொழுது செவ்வாய் பகவான் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறனால அப்பப்போ பார்த்திங்கன்னா ஆரோக்கிய குறைபாடு செலவுகள் அப்படிங்கிறது வரும். உடன் பிறந்த சகோதரி சகோதரர்களுக்கு ஒரு ஆரோக்கிய குறைபாடு அப்படிங்கிறது இந்த மாசி மாதத்தில் திடீர்னு வந்து நீங்கும். மெயினாக பார்த்திங்கன்னா வண்டி வாகனம் சார்ந்த விஷயத்தில் உடன் பிறந்தவங்களோட ட்ராவல் பண்ணுறத கொஞ்சம் குறைக்கிறது நல்லது. நீங்கள் வீடு வாங்கக்கூடிய அமைப்பு ஒரு யோகமான ஒரு அமைப்பாக உள்ளது. இவ்வளோ நாளாக சொந்த வீடு இல்லையே அப்படின்னு வருத்தப்படக்கூடியவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த மாசி மாதத்தில் கட்டாயம் ஒரு லோன் போட்டு ஒரு வீடு வாங்கக்கூடிய அமைப்புகள் உண்டாகுது. படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வந்துட்டு படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துங்க. ஏன்னா வந்து மைண்ட் டைவர்ட் ஆகக்கூடிய டைம் இந்த மாசி மாதத்தில். கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது சுமூகமான ஒரு முடிவுக்கு வரும். ரொம்ப நாளாக ஒரு பொருள் வாங்கணும், வீட்டு தேவைக்கேற்ப ஒரு பொருள் வாங்கணும்னு எண்ணிட்டு இருக்கிறவங்க கட்டாயம் வந்து பெண்களாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு புதிய பொருட்கள் வாங்கக்கூடிய ஆடம்பர பொருட்கள் சேர்க்கை இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகுது. விவசாயிங்க சார்ந்து பார்த்தோன்னா விளைச்சல் அருமையாக இருக்குது. ஆனால் சின்ன சின்ன பூச்சிக்கடிகளுக்கு ஆளாக்க நேரிடும். அதனால் ஜாக்கிரதையாக வேலை செய்வது அவசியம். மேலும் இந்த மாசி மாதத்தில் ஒரு நல்ல பலனை பெறணும் அப்படின்னு நினைக்கிற புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்திருக்கிற நபர்கள் பார்த்தோன்னா வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. குரு அப்படின்றாலே நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை தரிசனம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா மிக சிறப்பான ஒரு பலன்கள் இந்த மாசி மாதத்தில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்த நட்சத்திரமாக பார்த்தோன்னா பூசம். ஸோ யாரெல்லாம் வந்து இந்த பூசம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ ஏதாவது ஒரு காரியத்தை மனசில் நினச்சிட்டிங்கன்னா அதை வந்து முடிக்காமல் பின் காலை வந்து பின்னாடி வைக்கவே மாட்டீங்க. அவ்வளவு துணிச்சலோடு செயல்படக்கூடிய நபர் நீங்கள். எடுத்த காரியத்தை முடிச்சே ஆகக்கூடிய திறன் உங்ககிட்ட அருமையாகவே இருக்குது. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாசி மாதம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு ஏற்கனவே சனி பகவான் அஷ்டமத்தில் இருந்து அஷ்டம சனி கொடுத்து படாத பாடுபடுத்தி எடுக்கிறாரு, இன்னும் என்னங்க அடிவாங்க இருக்குது அப்படின்னு கேட்காதீங்க. லாபஸ்தானத்தில் இருக்க குரு கட்டாயம் உங்களுக்கு பண வரவு திருப்திகரமாக இந்த மாசி மாதத்தில் ஏற்படுத்தி கொடுப்பாரு. உத்தியோகம் தொழில் சார்ந்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே சரி சுமூகமாக வந்து உங்களுக்கு முடிஞ்சிரும். அடுத்தபடியாக பார்த்தோன்னா நினைத்த வேலை வந்து நினைத்த நேரத்துக்கு முடிச்சு காட்டுவீங்க. அடுத்தவங்க முன்னாடி வந்து மதிப்பு மரியாதை இது எல்லாமே வந்து கூடும். அடுத்தபடியாக சூரிய பகவானும் அஷ்டமஸ்தானத்திலிருந்து சஞ்சரிக்கிறனால குடும்பத்தார்கிட்ட வந்து அனுசரித்து பேசுங்க. வார்த்தைகளை விட வேண்டாம். பேசும் பொழுது வார்த்தைகளை ரொம்பவே கவனமாக பயன்படுத்துங்க. செவ்வாய் வந்து விரயஸ்தானத்தில் இருக்கிறனால சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் குடும்பத்தாருக்குடைய குடும்பத்திலேயே வந்து ஏற்பட்டுட்ருக்கும். குழந்தைங்க இருக்கக்கூடிய வீடாக இருந்தால் குழந்தைங்க கிட்ட அக்கறையோட கவனம் செலுத்துங்க. காரசாரமான உணவை இந்த மாசி மாதத்தில் நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. அல்சர் சார்ந்து குடல் புண் சார்ந்த பிரச்சனைகளும் வந்து உங்களுக்கு வரத்துக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது இந்த மாசி மாதத்தில். மேலும் பார்த்திங்கன்னா கேது பகவான் வந்து உங்களை உற்சாகப்படுத்தக்கூடிய நிலையில் இருக்கிறாரு. ஸோ ஆன்மீகம் சார்ந்த பயணங்கள் வந்து இந்த மாசி மாதத்தில் அதிகமாகவே வந்து போயிட்டு வருவீங்க.
பூர்வீகம் சார்ந்த சொத்து விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து சுமூகமான ஒரு முடிவுக்கு கட்டாயம் வந்துவிடும். மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்பு நன்றாக போகும். கூட இருக்கிற சக நண்பர்கள்கிட்ட மட்டும் பார்த்து பேசி பழக வேண்டியது அவசியம். புத்தகங்கள், நோட்டு புத்தகங்கள் வந்து தொலைகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பப்ளிக் எழுத எழுதக்கூடிய நபர்களாக மாணவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய புத்தகத்தை ஜாக்கிரதையாக வைத்து கொள்ளுங்க. வெளிநாடு சார்ந்த உத்தியோக முயற்சிகள் கட்டாயம் வெற்றியை தரக்கூடிய மாதமாக இந்த மாசி மாதம் வந்து அமைஞ்சிருக்குது. ஸோ மேலும் வந்து இந்த பூச நட்சத்திரக்காரங்க ஒரு சிறப்பான பலனை பெறணும், மாசி மாதத்தில் எனக்கு நினைக்கிறதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சுவாமிநாத சுவாமியை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே வந்து நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு மாற்றி கொடுக்கும். அடுத்த நட்சத்திரமாக வந்து பார்த்தோன்னா ஆயில்யம் நட்சத்திரம். ஸோ கடகராசியில் பிறந்த இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு நினைப்பதை சாதித்து முன்னாடி மு நிறுத்தி காட்டணும் அப்படின்ற ஒரு திறமை, ஒரு மனதில் இருக்கக்கூடிய தைரியம் அதிகமாகவே இருக்குது. துணிச்சல் சார்ந்து என்னதான் துணிச்சல் இருந்தாலும் ஒரு பக்கம் எமோஷ்னலான ஒரு டைப்பும் கூட. நீங்கள் அடிக்கடி வந்து சளி காய்ச்சல் தொந்தரவு இருந்து வந்த குழந்தைங்களுக்கு தான் வந்து இந்த மாசி மாதத்தில் கட்டாயம் நீங்கக்கூடிய தன்மை, ஆரோக்கிய முன்னேற்றம் இது எல்லாமே கொடுக்கும். புதன் பகவான் சாதகமான இடத்துல இருக்கிறனால எதிர்பார்த்த இடத்துல இருந்து பணம் வந்து உங்கள் கைக்கு வரும். வியாபாரிகளாக இருக்கிறீங்க, கலைத்துறையில் இருக்கிறீங்கன்னா வந்து புதுசாக வந்து ஒரு ஒப்பந்தம் கையெழுத்திடுறதுக்கு கூட இந்த மாசி மாதம் உங்களுக்கு வந்து அமைச்சு கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்குது. புதிய வீடு சார்ந்த, பூமி சார்ந்த சொத்து சேர்க்கை உங்களுக்கு இந்த மாசி மாதத்தில் நீங்கள் வாங்கியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு அமைப்புகள் இருக்குது. பூர்வீகம் சார்ந்து இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு நீங்கும். இழுபறியாக இருந்த வழக்குகள் பார்த்திங்கன்னா வெற்றியை தரக்கூடியதாக இருக்குது. ஆனால் வக்கீல் கிட்ட மட்டும் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள். டாக்குமெண்ட் ரிலேட்டடில் பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம். கடன்காரங்க கிட்ட ஒரு பேச்சு வாங்க முடியலையே, வட்டி கட்டி வட்டி கட்டி என்னால் பணம் சேர்க்க முடியலையே அப்படின்னு பிரச்சனையாக இருந்திருங்க உங்களுக்கு கட்டாயம் இந்த மாசி மாதத்தில் கடன் பிரச்சனைகள் தீரக்கூடிய மாதமாக இருக்குது. எந்த வழியிலேருந்து பணம் வரும் அப்படின்ற ஒரு யோசனையில் இருந்தவங்களுக்கு திடீர் திருப்பமாக ஒருத்தர் மூலிமா உதவி அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஸோ அந்த உதவி கிடைச்சதுன்னா பயன்படுத்திக்கோங்க. திருமண வயதில் இருக்கக்கூடிய இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரங்க அப்படின்னு பார்த்தோன்னா நல்ல ஒரு வரன் உங்களை தேடி வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. வெளிநாடு சார்ந்து முயற்சி செய்யக்கூடிய நபர்கள் தாராளமாக அப்ளிகேஷன் போடலாம். இந்த மாசி மாதத்தில் வெற்றியை தரக்கூடிய மாதமாக தான் உங்களுக்கு வந்து இருக்குது. மேலும் real estate, building, civil construction base, contract எடுத்து செய்யக்கூடியவர்கள் இவங்க எல்லாருமே சரி கவனமாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாசி மாதம் அமைஞ்சிருக்கு.
விவசாயம் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, விளைச்சல்ல கவனமாக இருங்க. கூட லேபர் வந்து போட்டு வேலையாட்கள் போட்டு வேலை செய்கிறீங்க விவசாயம் சார்ந்த விஷயத்தில், அல்லது ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் வந்து விளைச்சல் செய்கிறீங்கன்னா அவங்களுக்கு பணம் காசு கொடுக்கல் வாங்கலில் வந்து பிரச்சனைகள் வரலாம். அதனால் எதுலேயுமே ஒரு கவனத்தோடு செயல்படக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் மாசி மாதம் வந்து அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரங்க சங்கடங்களை போக்கணும், எனக்கு ஒரு நல்வழி காமி மாசி மாதத்தில் அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கக்கூடிய கடவுள் அப்படி யாருன்னு பார்த்தோன்னா நரசிம்மர் வழிபாடு கட்டாயம் இந்த மாசி மாதத்தில் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா மனக்கவலைகள் அனைத்துமே வந்து நீங்கிவிடும். இந்த பதிவில் நம்ம பார்த்த புனர்பூசம் நான்காவது பாதமாகட்டும், அடுத்து பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு சிறப்பான பலன்கள், அதோட பரிகாரத்தையும் வந்து பார்த்தோம். ஒரு நல்ல ஒரு வழிபாட்டு முறையும் பார்த்தாச்சு. ஸோ இந்த பதிவு உங்களுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் மிகவும் உதவிகரமாக இருக்கும். இதை வந்து ஷேர் பண்ணி விடுங்க உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்த வீடியோ பதிவு உங்களுக்கு ரெகுலராக வந்து அப்டேட்ஸ் வந்து கிடைக்கும். முழு ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்கு என்னுடைய காண்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு தகுந்த அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். ஸோ இந்த பதிவு இதோட நிறைவடைந்தது. அடுத்தடுத்த பதிவுகளில் அடுத்தடுத்து வரக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன பலன் மாசி மாதத்தில் தரும் அப்படிங்கிறத அடுத்தடுத்து பார்க்கலாம். ஸோ இந்த பதிவை இதோட முடிச்சுக்கலாம். மீண்டும் மற்றொரு பதிவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.